அடுத்து சிறப்புரையாற்றிட வருமாறு ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் ஊடகவியலாளர் திரு. ஆவுடையப்பன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
பொதுவாக நான் திருநெல்வேலிக்கு இருந்து சென்னை வந்ததுலேருந்து எனக்கு வாரத்தில் ஒரு நாள் லீவ் அப்போ அந்த ஒரு நாளுக்காக சாட்டர்டே கிளம்பி சண்டே போவேன். சண்டே ஒரு நாள் இருந்துட்டு சண்டே ஈவினிங் கிளம்பி மறுபடியும் சென்னைக்கு வருவேன். மண்டே திருப்பி ஆஃபீஸ் போவேன். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-8 மாதமாக இருந்தது. ஏன்னா என்னால் இருக்க முடியல, திருநெல்வேலி விட்டு வர முடியல. அந்த அளவுக்கான ஒரு பிரியம் இருந்துச்சு. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா திருநெல்வேலியில் சென்னையில் வந்து TN 72 வண்டியை பார்த்தாச்சுன்னா இருக்க முடியாது. அதுதான் இருக்கிறதுலே பெரிய கொடுமையான விஷயம். எப்பெல்லாம் TN 72 வண்டியை பார்க்கணும் அப்போல்லாம் ஆஃபீஸில் லீவு கேட்பேன், ஊருக்கு போகணும் அப்படின்னு. அதுக்கு வேற வேற காரணம் சொல்லுவேன், அவங்களுக்கு பிரச்சனை இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு ஹோம் சீக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு இதை ஊர் சீக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கனெக்டடாக இருந்தது. அப்போ அது வரைக்கும் தான் அப்பவும் தாமிரபரணி ஆற்றுல குளிக்கிறது இருந்தால் கூட சென்னைக்கு வந்த பின்னால் அது ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. என்னடா இது, நம்ம சென்னைக்கு வந்துட்டோம். அதுக்கு எப்போல்லாம் சண்டே ஒரு நாள் போகணும், சண்டே காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஆற்றுல இருக்கிறது. அந்த அளவுக்கு ரொம்ப கனெக்டடாக இருந்த ஒன்று. இங்கே எல்லாரும் சொன்ன மாதிரி கிரவுண்டடாக நம்ம ஊரோட எவ்வளோ கிரவுண்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் எனக்கு துளியும் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா இன்றைய தேதி வரைக்கும் என்னுடைய பைக் தொடங்கி கார் வரைக்கும் எல்லாமே TN 72 தான். இங்கே வாங்கினாலும் சரி, எங்கே வாங்கினாலும் சரி, இங்கேருந்து வாங்கிட்டு போய் ஊரில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வருவேன். கூட ஒரு 10,000 செலவு தான் ஆகும். பட் ஆனால் அந்த நம்பரில் ஏதோ ஒரு சின்ன என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு நப்பாசம்பாங்கல்ல, அந்த மாதிரி அதில் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கிறதா நான் நம்புகிறேன். ஜஸ்ட் லைக் that நான் மீடியாவில் இருக்கிறதுனால TN 72 connect Tirunelveli இப்படியே சொல்லி நான் முடிக்க விரும்பலை. ஏன்னா இங்கே எல்லாரும் திருநெல்வேலி அருமை பெருமைகளை பேசிட்டோம், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டோம். பட் ஆனால் உண்மையான ஒரு சைடு ஒன்று இருக்குல்ல, அதை சொல்லி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். இயக்குநர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து நம்ம கேஸ்ட் பார்க்கறது இல்லை, நம்ம வந்து அங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான், அங்கேருந்து வந்தவங்க பண்ண படங்கள் தான் அது எல்லாமே உண்மைதான். ஆனால் இன்னொரு பக்கம் நாங்குநேரி சம்பவம் பார்க்க தானே செஞ்சோம், அது அவமானம் தானே, திருநெல்வேலிக்கு அவமானம் தானே அது. இன்னைக்கு எல்லாரும் மீடியாவில் பேசுகிறோம்ல, அது எவ்வளோ பெரிய அவமானம். நெல்லை தினத்தில் இதை பேசணும்னு நினச்சேன்னா இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து திருநெல்வேலியில் சிறப்பு இருக்குது, தாமிரபரணி எல்லாம் ஓகே, நாங்குநேரி இஷ்யூக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ பேசிக்கிட்டு இருக்க இதே நேரத்தில் நடந்துச்சு, இது 1970 நடந்துச்சு, 80 நடந்துச்சு சொல்ல போகிறோமா? இப்போ நடந்த சம்பவம் தானே, அது மாணவர்கள் பண்ணியிருக்காங்க தானே. இதுக்கு நம்ம என்ன, நம்மகிட்ட யார்கிட்ட பதில் இருக்குது, நம்மகிட்ட என்ன பண்ண போகிறோம்?
இன்னைக்கு நாம வந்து திருநெல்வேலி படங்களை காட்டுற மாதிரி இல்லை அப்படிங்கிறோம். நிச்சயமா படங்களை காட்டுற அளவுக்கு அவ்வளோ வீரியமா இல்லை, ஆனால் இருந்துட்டு தானே இருக்கு. அதை ஏன் நம்ம மறைக்கணும்? ஓப்பனாக ஒத்துக்கலாமே, ப்ராப்ளம் இருக்குது, அதை என்ன சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமே தவிர, இல்லை எனக்கு வந்து சுத்தமாக திருநெல்வேலி மாறிடுச்சு அப்படிங்கிறதுல எனக்கு துளியளவும் உடன்பாடு இல்லை. திருநெல்வேலி போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. இண்டஸ்ட்ரி வைஸ் எப்படி போகணும் அப்படிங்கிறலாம் சொன்னாங்க. பட் இண்டஸ்ட்ரி வைஸ் தாண்டி சோஷியல் வைஸே மாறணுமே. இன்னைக்கு தேதி வரைக்கும் பாதி இடங்கள்ல பாதி பேர் போக முடியாது, இல்லை போனால் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. நம்ம ஏன் அதை மறைச்சு பேசிக்கிட்டு இல்லாத இடம் இல்லை இல்லாத இடம்னு சொல்ல முடியுமா? இன்னும் நிறைய ஊர்களில் நான் வந்து அம்பாசமுத்திரனால சொல்றேன், திருநெல்வேலி சிட்டி வேற, அம்பாசமுத்திரம் வேற. அம்பாசமுத்திரம் அந்த ஊர் சைடில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். திருநெல்வேலி சிட்டி வேற, அம்பாசமுத்திரம் வேற. எப்படி சென்னையில் சவுத் சென்னை நார்த் சென்னை வேற வேறையோ அதே மாதிரி திருநெல்வேலி சிட்டி வேற, அதுக்கு அந்த பக்கம் இருக்க ஏரியா வேற. எங்கே அம்பாசமுத்திரத்துல சில சில ஏரியாக்கள் இன்னும் நிறைய மோசமாக தான் இருக்கும். நம்ம அக்செப்ட் பண்ணணும்ல, அதை அக்செப்ட் பண்ணாமல் வந்து நிறைய மாறிட்டோம், அங்கேருந்து வந்தவங்க மாறிட்டாங்க, இங்கேருந்து வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணுறோம். அங்கே இருக்கவங்க இன்னும் அப்படி தானே இருக்காங்க. இன்னமும் வந்து ஆணவ கொலை பண்ணுற அளவுக்கு பொட்டன்ஷியலாக யோசிக்கக்கூடிய ஆட்கள் தானே செய்கிறாங்க. நம்ம இல்லைன்னு மறுக்க முடியுமா? இன்னும் ஒரு லவ்னா அதை சொல்லி புரிய வச்சு கன்வின்ஸ் பண்ணுற இடத்துல இருக்கும். பட் எவ்வளோ பேர் கன்வின்ஸ் ஆகிறாங்க? இன்னும் இந்த பிரச்சனை இருக்கு தானே செய்யுது. அதை நம்ம மிஸ் பண்ணுறோமோன்னு தோணுச்சு, அதை யாரும் அட்ரஸ் பண்ணுமோன்னு தோணுச்சு, அதனால அதை சொன்னேன். இது சோஷியல் இருக்கக்கூடிய விஷயம். திருநெல்வேலி மக்கள் அதனாலேயே வந்து ரொம்ப வெறுப்பானவங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு அன்பு கிடையாது, இல்லை கேஸ்ட் ஃபேன்டிக் அப்படிங்கிறதுக்கு நான் நகரலை. ஏன்னா நான் வந்து மீடியாவில் இருக்கும்போது நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட பேசுகிற வாய்ப்பு கிடைக்கும். அப்போ திருநெல்வேலியில் வேலை பார்த்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட பேசும்போது எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, திருநெல்வேலியோட அவ்வளோ மக்கள் வந்து அவ்வளோ அன்பாக இருப்பாங்க அப்படின்னு. அந்த அன்பை வந்து எல்லாரும் ஒருத்தர் விடாமல் சொல்லுவாங்க. நான் நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேசியிருக்கேன். திரு ஜாங்கீர் உட்பட அவர் முன்னால் அம்பாசமுத்திரம் டிஎஸ்பி இருந்தார், அவர்கிட்ட பேசியிருக்கேன். சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இருந்த திரு விஷ்ணு அவர் வந்து திருநெல்வேலிக்கு ரொம்ப கனெக்டடாக இருந்தவர். அவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, அவரால் வர முடியல, அந்த கனெக்ட் வந்து அவரை அவ்வளோ தூரத்துக்கு ஈர்த்து வச்சிருக்கு, அந்த மக்கள் அவ்வளோ தூரத்துக்கு பிடிச்சி வச்சிருக்கு. இன்ஃபேக்ட் மக்கள் வந்து அவரை போகக்கூடாதுன்னு நினைச்சு அவ்வளோ பேர் வந்து பெடிஷன்லாம் போடுறாங்க, தேசிய மாத்தாதீங்கன்னு. இது வெகு சில மாவட்டம் நடந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லா ஆஃபீஸர்ஸும் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் எப்படி இந்த கனெக்டடாக இருக்காங்க? திருநெல்வேலி மக்கள் அவ்வளோ பாசக்காரவங்க. அதுக்காக வந்திருந்த கலெக்டருடைய கேஸ்டோ வந்திருந்த கலெக்டரோட பின்புலமோ யாரும் பார்க்கறது இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள பார்க்குறோமே, அது இருக்குதானே செய்யுது. இவ்வளோ தூரத்துக்கு நம்ம அன்பானவர்கள் எல்லாரும் அரவணைச்சுக்கிறோம்னு சொன்னாலும் கூட உள்ளுக்குள்ள சில பிரிவுல இன்னும் ப்ராப்ளம் இருக்குதான் செய்யுது. அதையும் அட்ரஸ் பண்ண நினைச்சேன். அதனால தான் அந்த மேடையை யூஸ் பண்ணிக்கிட்டேன். தாமிரபரணி நிறைய சொன்னோம், தாமிரபரணி இருக்க விஷயம் என்ன அப்படின்னு. நான் அதில் இன்னும் ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். தாமிரபரணி குடிச்சு வளர்ந்தவங்க கண்டிப்பாக அது சிறப்பு தெரிஞ்சவங்க தான். ஆனால் இன்னைக்கு தாமிரபரணியோட ஸ்டேட்டஸ் என்ன?
திருநெல்வேலி சிட்டிக்குள்ள வரக்கூடிய தாமிரபரணி ஸ்டேட்டஸ் என்ன? எல்லாரும் இப்போ சிட்டிக்குள்ள பார்க்க தானே செய்கிறோம். சிந்துபந்துரை சொல்கிறோம், மற்ற இடத்தெல்லாம் சொல்கிறோம். பாலத்துக்குள்ள தண்ணி எப்படி இருக்கு? நான் அம்பாசமுத்திரக்காரன். அம்பாசமுத்திரம் வர வரைக்கும் இருக்க குவாலிட்டி, அம்பாசமுத்திரம் தாண்டி போனோட குவாலிட்டி எப்படி இருக்கு? திருநெல்வேலி சிட்டிக்குள்ள போனால் இன்னும் எப்படி இருக்கு? இதே ஊருக்காரங்க நம்மளாம் சேர்ந்து பொருள் பண்ணுறதுனா இதில் பக்கத்து ஸ்டேட்லேருந்து யாராவது பொருள் பண்ணுறாங்களா? நம்மளால தான் பொருள் பண்ணுறோம். ஏதோ ஒரு வகையில் நம்ம தெரிஞ்சோ தெரியாம பண்ணிட்டு இருக்கோம். அதையும் சொல்ல நினச்சேன். ஏன் சொல்றேன்னா, எனக்கு ஆக்சுவலாக அம்பாசமுத்திரம் வர தண்ணியே வந்து ரொம்ப சுத்தமான தண்ணிலாம் கிடையாதுங்க. அங்கேயும் நிறைய பொல்யூஷன்லாம் இருக்குது. நான் ஏன் சொல்றேன்னா, இஞ்சிக்குழின்னு ஒரு இடம் இருக்குது, காரையாருக்கு மேலே வந்து ஒரு இடம் இருக்குது. அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபல் ஏரியா, காணி குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய மக்கள், காணி மக்கள் இருக்கக்கூடிய ஏரியா. அதில் நான் மீடியாவில் இருந்ததுனால ஒரு தடவை போய் உள்ள பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்கே வந்து ஒரு 100 வயதை தொட்ட ஒரு காணி மக்கள்ல ஒரு பாட்டி ஒருத்தர், 100 வயது. ஆனால் அவங்க 100 வயதான் அவங்க கூட இருக்கவங்க சொல்றாங்களே தவிர அவங்களுக்கு வயது என்னன்னு தெரியல. அவங்க பிறந்த தேதி கிடையாது, ஆதார் கார்டு எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியல. 100 வயது இருக்குன்னு மதிக்கப்படுறாங்க, அவ்வளவுதான். அவங்க வீட்டில் போயிருக்கும் போது அவங்க அது ஒரு 4 மணி நேரம் ட்ரெக் பண்ணி போகணும். நீங்கள் இந்த போட்டில் போயிட்டு அப்புறம் ட்ரெக் பண்ணி போகணும். அந்த சுச்சுவேஷனில் அங்கே ஒரு தண்ணி இருந்துச்சுங்க. அகஸ்தியர் மலைக்கு அப்படியே ஃபுட் ஹில்ஸ் ஆஃப் அகஸ்தியர் மலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது அப்படியே அடிவாரம். அதில் தண்ணி ஒன்று இருந்துச்சு. தண்ணி குடிச்சோம் பாருங்க, அதுதான் ஆக்சுவல் தாமிரபரணி தண்ணி. நம்ம குடிக்க தாமிரபரணி தண்ணியே இல்லை, அந்த தண்ணி தான் கீழே வருது. ஆனால் நான் குடிச்ச மாதிரி நான் இப்போ வரைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளவு நேச்சுரலான வாட்டர் நான் பார்த்ததே இல்லை, குடிச்சதே இல்லை. இன்ஃபேக்ட் ஒரு பெரிய சண்டே வந்துச்சு. நான் போயிருந்தப்போ எங்கிட்ட ஒரே ஒரு பாட்டில், 3 பேர் போயிருந்தோம். 3 பேர் 3 பாட்டில் வச்சிருந்தோம். 3 பாட்டில் வச்சிருந்தப்போ தண்ணி குடிச்சோம். தண்ணி குடிச்சிட்டு எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, எங்கள் அப்பாவோ என்னோட சொந்தக்காரங்களோ யாருமே மேலே வர முடியாது, அவங்க ட்ரெக் பண்ணலாம் வர வாய்ப்பு இல்லை, பெர்மிஷன் கிடைக்காது. ஸோ தண்ணியை நான் கொண்டு போய் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை. நான் அந்த பாட்டிலில் தண்ணி குடிச்சேன். இன்னொரு சில நண்பர்கள் வந்து காணி மக்கள் வந்து தேன் வச்சிருக்காங்க. அந்த தேனை வந்து வாங்கணும் அப்படிங்கிறாங்க. சில பேர் தேனை வாங்குறாங்க. எனக்கு தண்ணி தான் வாங்கணும்னு ஆசையா இருக்கு, சில தண்ணி தான் எடுத்துட்டு வரணும்னு ஆசையா இருக்கு. அங்க இருக்க வந்து 2 பேர் வந்து சென்னை மக்கள். எனக்கு தேன் கிடைக்க மாட்டேங்குது, சுத்தமான தேன் அப்படியே அப்படியே எடுத்துட்டு வந்து மரத்துல இருந்து எடுத்துட்டு வந்த கொம்பு தேனோ எல்லாமே அப்படியே புதுசா இருக்கு. கண்டிப்பா எனக்கு வேணும், எனக்கு தேன் தான் வேணும்னு நிக்கிறாங்க. ஏன் பாட்டில கொடுங்குறாங்க. நீ பாட்டில கொடு, நான் தேன் வாங்கிட்டு போகணுங்கிறாங்க. நான் இதே ஊருக்காரன் தான், எனக்கு தாமிரபரணி தண்ணி விட முடியும் மனசு இல்லை. இதனால பெரிய சண்டையே வந்து இது ஏன் பாட்டில் நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லி அந்த தண்ணியை மெனக்கிட்டு கொண்டு வந்து 60 வருஷமா இருக்காரு எங்க அப்பா. அந்த எங்க அப்பாவுக்கு வந்து தண்ணி பாட்டில் கொடுக்குறேன். அவர் சொல்றாரு இந்த தண்ணி நான் இதுல குடிச்சதே இல்லை. அவரோட அப்பா சொல்றாரு, அவரோட அப்பா பேர் அவருடைய தான். அவர் கொடுக்க அவரும் சொல்றாரு இப்படி ஒரு தண்ணி குடிச்சதே இல்லைன்னு. அவர் அதுக்கு மேல 60 வருஷம், மொத்தம் 120 ஆண்டுகள். 120 ஆண்டுகள் இருந்த யாருமே அப்படி ஒரு தண்ணி குடிச்சதே இல்லை. ஏன்? நம்ம யாருமே முழுசா சுகாதாரமான தண்ணி குடிக்கவே இல்லை. திருநெல்வேலியில் இருக்கவங்க பேரு அதே தாமிரபரணி தான், ஆனா உண்மையான தண்ணி குடிச்சதே இல்லை. நான் அன்னைக்கு குடிச்சேன், அப்படி ஒரு தண்ணி, அது எங்கேயுமே மறக்க முடியாது. இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் சொல்லணும்னு நினைக்கிறேன், சின்னதாக முடிச்சிடறேன்.
சோஷியல் இஷ்யூ சொன்னேன், பொல்யூஷன் சொன்னேன். அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து ஒரு பெரிய கல்ச்சுரல் வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூ மிஸ் பண்ணுறோம்னு தோணுது. அதே இஞ்சிக்குடியில் போயிருக்கும் போது ஒரு சின்ன மண் திட்டு, அதில் நைட்டு வந்து திரும்பி ரிட்டன் வர முடியல. அங்கே தங்கணும்னு சொல்லி தங்குறதுக்காக செவுத்துல சாஞ்சு உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கும் போது நண்பர் ஒருத்தர் வந்து அந்த வீடுலாம் வந்து கதவுலாம் கிடையாது, ஒரு வெறும் ஒரு 4 அடியில் தான் இருக்கும், மண்ணில் தான் செஞ்ச வீடு இருக்கும், 4 சுவர் இருக்கும். அது சாஞ்சு உட்காந்துருக்கும் நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, சேலையை தான் வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி வச்சிருப்பாங்க, கதவு மாதிரி இருக்கும். அந்த ஸ்க்ரீனை இழுக்கும் பொழுது ஒரு கூட பெரிய கல் ஒன்று தலை மேலே விழுந்துருச்சு. பெரிய கல் விழுந்ததுல அப்படியே ஒரு கீரி, ஒரே ரத்தம். நான் கொஞ்ச நேரத்தில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். இதெல்லாம் ஒரு 6, 6:30 இருக்கும் நினைக்கிறேன். மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். நைட்டு ஃபுல் இருட்டு, அங்கே கரண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு நண்பரை வந்து அவசரமாக சொல்லி அங்கே காணி மக்கள் வந்து ஒருத்தர் வந்து வராங்க. ஒருத்தர் வந்துட்டு இருட்டில் எங்கேயோ போய் சாறு எடுத்து வர்றாரு. சாறு எடுத்து வந்து மண்டையெல்லாம் எனக்கு வந்து முடியெல்லாம் விளக்கிட்டு சாறை போட்டார். அவ்வளோ ரத்தம் கடகடன்னு வருது. நான் ஃபோனில் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறாப்புல பார்த்தா மண்டை அப்படி பிளந்துருக்கு, அவ்வளோ பெரிய இது ரத்தம் வந்துட்டு இருக்கு. நான் கொஞ்ச நேரம் மயங்கி தான் படுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு முடிச்சுட்டு பார்த்துட்டேன், இது பண்ணிட்டாங்க, படுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறோம். எந்திரிச்சிட்டா மறுபடியும் முடியெல்லாம் விளக்கிட்டு திருப்பி பார்க்குறோம். அப்படியே அந்த நான் சொன்ன புண்ணு வந்து ஒட்டி இருந்துச்சு. அந்த சாறுல அவ்வளோ விஷயம். அது வரைக்கும் நான் சித்தா மருத்துவத்தில் சித்தா மருத்துவம் தெரியும், பார்த்துருக்கேன். ஆனால் முதல் முறையாக அப்போ தான் அனுபவிச்சேன். அப்போ எனக்கு தோண விஷயம்னா, ரெண்டாவது காலையில் போகும்போது மறுபடியும் நாங்கள் மலையிலேருந்து கீழே இறங்குறதுனால அதே காணி மக்கள் வந்து திருப்பி மறுபடியும் சாறு போட்டு அனுப்பிச்சாங்க. திருப்பி நான் ஒரு 3-4 மணி நேரம் ஆகும் கீழே இறங்குறதுக்கு. கீழே இறங்கி திருப்பி வந்து போட்டிங் போய் திருப்பி அங்கேருந்து காரை பிடிச்சி திருப்பி ஊருக்கு வரணும். ஊருக்கு வந்த பின்னால் அந்த கல் விழுந்த கல்லை ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருந்தாங்க. அந்த ஃபோட்டோ எனக்கு எங்கள் வீட்டில் ஃபோட்டோ பார்த்து பயந்துட்டாங்க, இவ்வளோ பெரிய கல்லா, இது கண்டிப்பாக எம்ஆர்ஐ எடுக்கணும், சிடி எடுக்கணும். சரி ஓகே எம்ஆர்ஐ சிடி எடுக்கணும்னு சொல்லி அவங்களோட இதுக்காக எம்ஆர்ஐ சிடி எடுத்தோம். டாக்டர் போய் பார்த்தப்ப சொன்ன எம்ஆர்ஐ எடுத்துட்டு சிடி எடுத்துருன்னு. எடுத்துட்டோன்னே பார்த்து சொன்னது ஒன்றுமே இல்லை உனக்கு ப்ராப்ளம்னு. சரி அந்த டாக்டரை போய் பார்க்கலாம், ஸ்கேன் எடுத்துட்டு போய் பார்க்கும்போது அவர் வந்து முடியை விளக்கிட்டு பார்க்குறாரு. இது எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டார். சார் டாக்டர் நேற்று நடந்துச்சு, வாய்ப்பே இல்லை, இவ்வளோ சீக்கிரம் அந்த பொண்ணு ஆற வாய்ப்பே இல்லை, 4 நாள் ஆன மாதிரி இருக்குன்னாரு. ஏன்னா எனக்கு தான் தெரியும் நேற்று நடந்தது. அவரு பார்த்துட்டு ஷாக் ஆனார். அப்பதான் நான் ஒரு விஷயம் உணர்ந்தேன், நம்ம இவ்வளவு தூரம் நம்ம ஒரு விஷயம் பேசுறோம், ஆனா நம்ம வந்து சோசியல் ரீதியாகவும் சரி, நம்ம கிட்ட இருக்க பண்பாட்டு கூறுகளையும் சரி, நம்ம கிட்ட இருக்க சித்த விஷயமும் சரி, அவ்வளவு அகத்தில் வாழ்ந்த இடத்துல நம்ம கிட்ட அது இல்லையே. அந்த முக்கில் இருக்க காணி மக்கள்கிட்ட தானே இருக்கு. நம்ம கிட்ட எவ்வளவு பேர்கிட்ட இருக்கு? நம்ம அதை நம்ம யாரோ ஒருத்தர் கடத்தி கொண்டு வந்திருக்கணும் தானே, அதை கொண்டு வர முட்டமே. அப்போ திருநெல்வேலியில சோசியல் இஷ்யூ இருக்கு, கல்ச்சுரல் இஷ்யூ இருக்கு. இதை நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மேடை நான் பயன்படுத்திக்கிட்டேன். நிச்சயமா எனக்கு வந்து ஒரு இந்த மேடையில் எப்படி ஊருக்கு போகும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்குமோ அதே மாதிரி ஊருக்கு போகிற சந்தோஷத்தோட தான் வந்து இந்த மேடைக்கு வந்தேன். எல்லாரும் ஊரில் இருக்க ஒரு மக்களை பார்த்த மாதிரியான அனுபவம். ஸோ இப்படியான மேடைக்கு என்னுடைய நேரத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. நன்றி.
சிறந்த ஊடகவியலாளர் திரு ஆவுடையப்பன் அவர்களுக்கு பரிசளித்து கௌரவிக்க சங்கர் மணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஊடகத்துறையில் சிறந்து விளங்கும் நெறியாளர், Behindwood senior அனல் தெறிக்கும் கேள்வியின் தீவிரத்தை மென் சிரிப்பால் சமன்படுத்தி கொடுக்கும் சாமர்த்திய பத்திரிகையாளர், ஜீ தொலைக்காட்சியின் ஊடகவியலாளர், அறிவு தேடல் மிகுந்த அறிவாளர் ஐயா திரு ஆவுடையப்பன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.